Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் ட்வின் ரோசஸோட நியூ லான்ச் தாண்டா பார்க்க போகிறோம். சூப்பர் குவாலிட்டி. இது கருப்பு கிடையாதுடா, டார்க் க்ரீன் ஓகேங்களா? கரும்பச்சை கலரில் ரோஜா பூ கலரில் உங்களுக்கு காம்பினேஷன் கொடுத்துருப்போம்ப்பா. கண்டிப்பாக எல்லா நைட்டிலையுமே ஓவர்லாக்கிங்கும் வரும். சைடில் பேக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும்டா. சைட் பேக்கெட் வந்து மொபைல் பேக்கெட் ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு ஜஸ்ட் 230, 230 கொடுக்குறோம் சரிங்களா? ஒன்று ஒன்றுமே கான்ட்ராஸ்டடான கலர்ஸ், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Different different patterns, different different colour combination ஓகேங்களா? எல்லாமே கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனில் தான்ப்பா வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா பீச் கலர், அதாவது ஆனியன் பிங்க் சொல்லுவோம்லடா, அந்த கலரில் நல்ல டார்க் மெரூன் கலர், குங்கும கலர் சொல்லுவோம்ல, அதில் வந்து காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. சைடில் பேக்கெட்டும் இருக்கும், எம்ப்ராய்டரியும் இருக்கும் ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா ஒவ்வொரு பீஸாக. இல்லை நம்மளோட இண்டிவிஜுவல் பிக் வேணும் அப்படின்னா whatsapp பண்ணி கூட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட கம்யூனிட்டி டேப்பில் செல்ஃபான இமேஜஸும் அவைலபிள் இருக்கும். அதில் ஒன் டைம் செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். இது பாருங்கடா, நல்ல மெஹந்தி க்ரீன் மாதிரி mustard yellow with mehndi green காம்பினேஷனில் ஜாமெட்ரிக்கல் டிசைனு, கரும்பச்சை கலரில் காம்பினேஷன் ஓகேங்களா? காலர் என்ன கலரில் பண்ணியிருக்கோமோ அந்த கலரில் தான் ஸ்லீவ் பண்ணியிருப்போம். டிஃப்ரெண்ட்டாலாம் வராதுப்பா. சேம் இதில் எந்த கலரில் நம்ம காலர் பண்ணுறோமோ அதே கலரில் ஸ்லீவ்ஸ் பண்ணியிருப்போம் ஓகேங்களா? கண்டிப்பாக ஸ்லீவ்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் தான் நம்ம கொடுத்துருப்போம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல பியூர் காட்டன்ப்பா. கண்டிப்பாக சாயம் போகாது, சுருங்காது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங், உங்களுக்கு பைப்பிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம் நெக் எல்லாமே ஓகேங்களா? எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர், பயங்கர திக்கான கலர்ஸ் நிறையா வந்திருக்குப்பா. இது வந்து கரும் பச்சை வித்து பாசிப்பயிர் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி டார்க் பிஸ்தா கலர் ஓகேங்களா? இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன்டா. நம்ம அப்போ ரோஜாப்பூ கலரோட வந்துச்சுல கரும்பச்சை கலர், அது கிடையாது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலர் ஓகேங்களா? எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடாக தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப யூனிக்காக உள்ள பீசஸ் தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்டைல் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ட்வின் ரோசஸில் தான் 3 பீஸ் 5 பீசஸ் எடுக்கணும், ஒரு பீஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம், எதுனாலும் எடுத்துக்கலாம். 160 நைட்டியில் எனக்கு ஒன்று வேணும், ட்வின் ரோசஸில் ஒன்று வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஓகேங்களா? ஒரே பேட்டர்னில் தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம இதில் ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். இதோட இல்லை நைட்டியை மட்டும் பார்சல் பண்ணுவீங்களா அப்படின்னாலும் கிடையாதுப்பா. உங்களுக்கு ப்ரா, பேண்டீஸு, ப்ரா ஸ்லிப்பு, அப்புறம் நைட்டி ஸ்லிப்பு அந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னாலும் கூட எனக்கு நைட்டி எடுக்கும்போது இது ஒன்று சேர்த்து வச்சிருங்க சிஸ்டர், சைஸ் சொல்லி நீங்கள் கலர் சூஸ் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அதுவும் கூட ஒரே பார்சல்லே நான் பேக் பண்ணிடுவேன்ப்பா. செப்பரேட் செப்பரேட்டாக பார்சல் பண்ணுறது, தனித்தனி ஷிப்பிங் வாங்குறது அப்படிலாம் நம்மள்ட்ட கிடையாது. கிலோவுக்கு 50 ரூபா. நீங்கள் ஒரு கிலோக்குள்ள என்ன வேணால் எடுத்துக்கலாம். 3 நைட்டியாக எடுத்துக்கலாம், 4 இன்ஸ்கர்ட் எடுத்துக்கலாம், ஆர்எல்ஸ் 10 பிரேசியர் எடுத்துக்கலாம், 10 ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். ஆல் ஓவர் இன் தமிழ்நாடு வந்து 50 தான் பெர் கேஜிக்கு. அதர் ஸ்டேட்டாக இது வந்து dark blue with sky blue colour ஓகேவாடா. அந்தமான் வரை நம்ம ஷிப்பிங் கொடுக்குறோம்டா. அந்தமான், கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், ஹரியானா, ஹரித்வார் இவங்க எல்லாருக்குமே, நார்த் இந்தியா எல்லாமே, அதாவது தமிழ்நாட்டை தாண்டி எல்லாருக்குமே ஒரு கிலோவுக்கு 60 ரூபா வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா நம்ம எஸ்டி கொரியரில் ஷிப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எஸ்டி கொரியருங்கிறச்சே மறுநாள் டெலிவரி ஆயிரும். மோஸ்ட்லி மெயினாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே மறுநாள் டெலிவரி ஆயிரும். கொஞ்சம் உள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ் எடுப்பாங்க, அவ்வளோதான்டா. இந்தியா போஸ்ட்டில் போட நார்த் இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு 3 to 4 days ஆகும் ஓகேங்களா? நான் ஷிப் பண்ணதுமே அன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்தியா போஸ்ட்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துரும்டா, இந்தியா போஸ்ட் அப்படின்னு. அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? எஸ்டி கொரியரில் போடுறவங்களுக்கு மோஸ்ட்லி நான் ட்ராக்கிங் அனுப்புறதுக்குள்ளே உங்களுக்கு பார்சலே கையில் வந்துடும். இல்லை 2-3 நாள் ஆகுது அப்படின்னா நீங்கள் டேட்டை சொல்லி ட்ராக்கிங் வாங்கிக்கலாம். நானே கூட நைட்டுக்கு மேலே மெசேஜில் போட்டு விட்ருவேன்டா. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான்.
டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் வரும்ப்பா. சரிங்களா? இந்தியா போஸ்ட்னா அதிலேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு எஸ்டி கொரியரில் உள்ளது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் கிராமம், எனக்கு எஸ்டி கொரியர் உள்ளே வந்து தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்தியா போஸ்ட்லேயே நான் போட்டு விட்டுருவேன்டா. ஓகேங்களா? நியர் டு தென்காசி, கடையநல்லூர் அந்த இதில் இருக்கிறீங்கன்னா உங்களோட சாய்ஸ் நீங்கள் வந்து கூட எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் சூஸ் பண்ணி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கையிலே கூட நான் டெலிவரி பண்ணிடுவேன்டா. ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. மோஸ்ட்லி தென்காசி, சங்கரன் கோயில் அந்த ஏரியானா நம்ம எஸ்டி தான் போடுற மாதிரி இருக்கும். சுரண்டை அவங்களுக்கு நியர் டு கடையநல்லூர் இருக்கிறீங்க அப்படின்னா வேணால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பே பண்ணிட்டீங்கன்னா நான் டெலிவரி கொடுத்துருவேன் கடையநல்லூருக்குள்ளே அப்படின்னா. ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல நேவி ப்ளூ வித் ராமர் பச்சை கலர். ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் தான்டா. நைட்டி கலர்ஸை பற்றி பேசல, பட் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிறத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஷிப்பிங்கை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும்ல. இது வந்து நிறைய என்கொயரிஸ் வந்து கீழே எவ்வளோ எடுக்கணும், ஒரு பீஸ் எடுத்தால் கொடுப்பீங்களா, அந்த மாதிரி நிறைய வருது. சாம்பிளுக்கு எத்தனை எடுக்கணும், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இன்னர் வியரும் அப்படி தான், இன்ஸ்கர்ட் எல்லாமே அப்படி தான். பண்டில்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. பண்டிலுக்கு வந்து நமக்கு 3 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ அப்படி வருதுன்னா எஸ்டி கொரியரில் 200 ரூபா கிட்ட கேட்குறாங்கடா ஒரு பண்டிலுக்கு. நீங்கள் மெயினில் இருக்கீங்க, சேலம், ஈரோடு, நாமக்கல், சென்னை அந்த மாதிரி இருக்கீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு லாரி சர்வீஸ்லேயே போட்டுருவேன். லாரி சர்வீஸ்னால் நீங்கள் எனக்கு ஷிப்பிங் பே பண்ண வேண்டாம். ப்ராடக்ட்டுக்குள்ள அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணால் போதும். ஷிப்பிங் வந்து கிடையாது. உங்கள் ஊருக்கு வந்த பிறகு லாரி சர்வீஸில் நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் அவங்கள்ட்ட துட்டு கொடுத்துக்கிட்டா போதும், பார்சலுக்குள்ள துட்டை மட்டும். சரிங்களா? பார்சல் பண்ண உடனேயுமே உங்களுக்கு வந்து ஈவினிங் 6 o'clock move ஆன உடனே மெசேஜ் வந்துரும்டா. மேட்டூர்லேருந்து அந்த பர்டிகுலர் லாரி சர்வீஸ்லேருந்து கண்டிப்பாக மெசேஜ் போட்டுருவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி மோஸ்ட்லி மறுநாள் காலையில் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அவங்க கால் பண்ணி டெலிவரி பண்ண வேணால் லேட் ஆகுமே தவிர நம்ம இன்றைக்கி போடுற பார்சல் வந்து மறுநாள் காலையில் டெலிவரி ஆகும். அதாவது பண்டில் எடுக்கிறவங்களுக்காக சொல்கிறேன், இன்ஸ்கர்ட் பண்டில் எடுக்கிறவங்களுக்காக. மித்தபடி 5, 10 அதெல்லாமே நம்ம எஸ்டிலே போட்டுருவோம்டா, அது பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? சிலருக்கு வந்து 2 பார்சலாக போடுவோம், சிலருக்கு வந்து ஒரே பார்சலில் போடுவோம். மோஸ்ட்லி ரெண்டு ரெண்டாக தான்டா பேக் பண்ணுவோம் இன்ஸ்கர்ட்டை வந்து. சரிங்களா? இன்ஸ்கர்ட் எல்லாமே நல்ல வெயிட் உள்ள இன்ஸ்கர்ட் தான்டா. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். மல்டி கலர்ஸில் ஸ்டாக்ஸும் அவைலபிள் வந்திருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே இப்போ வந்து பண்டி கிளாத்னு வருது இல்லடா, அந்த டிசைனில் நமக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது ட்வின் ரோசஸ்லேயே. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ரேடியம் கலரில் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. டார்க் ப்ரௌனில். ஓகேங்களா? டார்க் ப்ரௌனில் புட்டாஸ் டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான்டா. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து dark maroon with peach colour combination. ஓகேங்களா? நல்ல டார்க்கான மெரூன். மெரூன் நைட்டி இல்லாதவங்க பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டோம், எல்லாருக்குமே அது தெரியும். மெரூனுக்கு எப்போவுமே டிமாண்ட் அதிகம் தான். இது வந்து நல்ல டிப்டாப் கலர், அதாவது ருக்மணி கலர் சொல்லுவோம்லடா, அது with navy blue colour combination சூப்பராக இருக்கும். புட்டாஸ் எல்லாமே ஸ்ட்ரைட் புட்டாஸ். ஓகேங்களா? பேக்கெட்டோட வந்துடும். ஓவர்லாக்கிங்கோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம்ப்பா. ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. கண்டிப்பாக ட்வின் ரோசஸ் வந்து பிராண்டடில் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல திக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து சாயம் போகாது, சுருங்காது. அவ்வளோ திக்கான கிளாத் குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? ப்ரா ஸ்லிப்பு, பேண்டீஸ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குடா. பேண்டீஸ் வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பிராண்டட் தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கிளாத்தாவோ, எலாஸ்டிக் போகிற மாதிரியோ, ரேஷஸ் ஏற்படுத்துகிற மாதிரியோ, ரொம்ப திக்காக ஸ்டெயின் ஆகிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்காது. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் கலெக்ஷன் லான்ச் பண்ண போகிறோம்டா. New born babies and 1 to 2 இயர்ஸ்க்கு வந்து பனியன் கிளாத் மெட்டீரியலில் உள்ள கிட்ஸ் கலெக்ஷன் வந்து கொண்டு வர போகிறோம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும். இது வந்து நல்லா டார்க் ரெட் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் வித் டார்க் ப்ரௌன், ஓகேங்களா? பிளாக் கிடையாது, டார்க் ப்ரௌன். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் தான்டா. Thank you so much all video பார்த்து இது பண்ணதுக்கு. கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்கடா. Thank you so much all.